ஓம் காளியே சுத்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருடைய ஆயில் எப்படி கணிக்கிறது, அதாவது ஆயில் ரேகை இருக்குல்ல, அந்த ஆயில் ரேகையில் எந்தெந்த வயது காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதை விட ஷார்ட்டாக நீங்கள் சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம். பெருசாக மூளை குழப்பிட்டு எப்போ நமக்கு முன்னேற்றம் வரும், எப்போ நமக்கு பணம் வரும், எப்போ நமக்கு நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல ரெப்புடேஷன் இந்த சொசைட்டியில் கிடைக்கும், பெரிய வீடு வாங்குவோம், வாகனம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தனித்தனியாக கொஷின் கேட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஒவ்வொரு ஜோதிட பலன்களையும் பார்த்து படிச்சுக்கிட்டே இருக்கணும் அவசியமே கிடையாது. இதுதான் ஃபைனல். ஷார்ட்கட்டாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் விஷயம், ஆயில் ரேகை எடுத்துக்கங்க. இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபதுன்னு போட்டிருக்குல்ல, இதுதான் ஆயில் ரேகை. அந்த ஏஜ் வந்து அந்த நம்பர்ஸ் வந்து அந்தந்த வயதை குறிக்கக்கூடிய காலகட்டம். எந்த வயதிலிருந்து ஒரு மேல்நோக்கு ரேகை குருமேட்டை நோக்கியோ, சனிமேட்டை நோக்கியோ, சூரிய மேட்டை நோக்கியோ, அல்லது புதன் மேட்டை நோக்கியோ, அல்லது ஜஸ்ட் மேலெழும்பி செல்லுதோ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கை சேரும். காரு, பங்களான்னு நல்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, யோகமான காலகட்டம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, சரியாக இருபது வயசா அல்லது இருபதுக்கு முப்பதுக்கு நடுவில் இருக்க வயசா, முப்பது வயசா அல்லது முப்பதுக்கு நாற்பதுக்கும் நடுவில் இருக்க வயசா அப்படின்னு பார்த்துக்குங்க. எந்த ஏஜ், எந்த காலகட்டத்தில் மேலெழும்பு ரேகை. இப்போ பாருங்கள், இப்போ படத்தில் காட்டிலவாறு இருபது வயசுக்கு மேலே ஒரு மேல்நோக்கு ரேகை இருக்குது அப்படின்னா இருபது வயசில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வரும், நல்ல பண வரவு வரும் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அதே போல் இருபதுக்கு முப்பதுக்கு நடுவில் ஒரு ரேகை போட்டிருக்கேன். இது வந்து இருபத்தி நாலு குறிக்கும். ஏன்னா இது சென்டர். இருபதுக்கு முப்பதுக்கு நடுவில் இது எவ்வளோ, ஃபார்ட்டி பர்சன்ட். ஸோ இருபத்தி நாலு வயசு அப்படி கணக்கு வச்சுக்கணும். அதே செவன்ட்டி பர்சன்ட்னா இருபத்தேழு வயசு அப்படி கணக்கு வச்சுக்கணும். ஓகேங்களா? கைரேகை பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக இது இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அப்படி நீங்களே புரிஞ்சுக்கணும். இருபதுக்கும் முப்பதுக்கு நடுவில் எவ்வளோ இருக்கும், முப்பதுக்கு நாற்பதுக்கும் நடுவில் எவ்வளோ பர்சன்டேஜ் அது அப்படி சொல்லிட்டு இது பாதி வருதா, கால்வாசி வருதா, முக்கால்வாசியில் வருதா, நைன்ட்டி பர்சன்ட் முடியும் போது மேல்நோக்கு ரேகை இருக்கா அப்படின்னா இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பேசிக்காக எல்லாத்துக்குமே மேத்தமேட்டிக்கல் தெரியும், கால்குலேஷன் தெரியும். அந்த பங்கு கால் சதம், அரை சதம், முக்கால் சதவீதம், ஒரு சதவீதம், இது நூறு பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், இருபத்தஞ்சி பர்சன்ட் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஸோ நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் நடுவில் ஒரு மேல்நோக்கு ரேகை போகும்போது அது கால் சதவீதத்துக்கு போதா, அரை சதவீதத்துக்கு போதா, அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜில் போதா, ஃபிஃப்டி பர்சன்ட்டா, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டா, எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு அனலைஸ் பண்ண தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நீங்கள் இந்த ஏஜ் காலகட்டத்தில் நமக்கு நல்ல முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போது அறுபது வயசு காலகட்டத்தில் ஒரு மேல்நோக்கு ரேகை போகுது. ஸோ அறுபது வயசில் ஒரு நல்ல இன்கம், நல்ல முன்னேற்றம் வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். யாருக்கு வரும்? ஏற்கனவே வேலை இல்லை அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். அல்லது கொடுத்த கடன் வட்டி மூலமாக திரும்ப கிடைக்கும். அல்லது பாகப்பிரிவினை உங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான சொத்து கிடைக்கும். இப்படி உங்களுக்கு எது இது வரைக்கும் இல்லையோ அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த ஏஜ் காலகட்டத்தை நீங்கள் ஓரளவு அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் கையை எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நீண்ட ஆயில் ரேகை இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ஆயில் தான் முக்கியம். ஓகேங்களா? அந்த ஆயில் ரேகையில் எந்த ஏஜ் காலகட்டத்தில் உங்களுக்கு மேல்நோக்கு ரேகை செல்லுது அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ அந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல புகழ், நல்ல செல்வ செல்வாக்கு அந்தஸ்து, பேங்க் பேலன்ஸ் உயர்றது இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் எந்த காலகட்டத்தில் ஆயில் ரேகையில் குறுக்கு ரேகை வெட்டி ஆயில் ரேகை டேமேஜ் ஆன மாதிரி தெரிகிறதோ அந்த காலகட்டத்தில் பெரிய தொழில் எதுவும் பண்ணக்கூடாது, அகலக்காலை வைக்கக்கூடாது. புதுசாக வீடு கட்டுறேன், ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறேன், புதுசாக தொழில் தொடங்குறேன் அப்படின்னு எந்த ஒரு புது வேலையும் புதிய முயற்சியும் அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அந்த காலகட்டத்தில் நஷ்டம் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ஆயில் ரேகை வெட்டி ஒரு ரேகை செல்லக்கூடிய அந்த வயது காலகட்டத்தில் ஒரு புதிய முயற்சி எதுவுமே செய்யாதீங்க. புதிய தொழில், புதிய வேலை, இடம் மாற்றம், தொழில் மாற்றம், அது மாதிரி எதையுமே செய்யாதீங்க. சும்மா இருந்தால் போதும், நஷ்டத்தை தவிர்க்கலாம். ஓகேங்களா? சில டைம்னா நம்ம ஒன்றும் பண்ணலை, ஒன்றும் பண்ணணும் இல்லை, பண்ணாமல் இருந்தாவே நஷ்டத்துலேருந்து தப்பிக்கலாம், கஷ்டத்துலேருந்து தப்பிக்கலாம். அவரை பண்ண பிறகு ஐயோ இருக்கிற வேலையில் இருந்திருக்கலாமே, அதை விட்டுட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம், இருந்ததும் போச்சு பறக்கிறதுக்கும் போச்சுன்ற மாதிரி சில பேர்லாம் யூஎஸில் ஜாப் கிடைக்க போகுது அப்படின்னு இருக்கிற வேலையை விட்டு யூஎஸ் ஜாப்க்கு வெயிட் பண்ணுவாங்க. கடைசியில் யூஎஸில் விசா கேன்சல் ஆகிடும், இருக்கிற வேலையும் போயிடும். அப்புறம் சுற்றிக்கே சிங்கடிக்க வேண்டியதான். எதுக்கு சொல்கிறேன்னா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத ஆசைப்படக்கூடாது. அதனால் நிறைய சிக்கல் வருது. அதே போல் எந்த வயது காலகட்டத்தில் மேல்நோக்கு ரேகை இருக்கோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முயற்சி, புதிய தொழில், புதிய வேலைவாய்ப்பு, புதுசாக எந்த விதமான விஷயங்களில் முயற்சி பண்ணாலும் அது வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே போல் உதாரணத்துக்கு போட்டிருக்கல, முப்பது வயசுக்கும் நாற்பது வயசுக்கும் நடுவில் ஏறத்தாழ முப்பத்தாறு வயசில் ஒரு கட்டு, ராகு ரேகைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து ஆயில் ரேகை கட் பண்ணிட்டு போயிருக்கு அப்படின்னா ஆயிலுக்கு பங்கன்னு எடுத்துக்கூடாது. இதனால் இந்த காலகட்டத்தில் பயங்கர நஷ்டம் வரும், கஷ்டம் வரும், அலைச்சல் வரும், வரும் வரும்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஐம்பதுக்கு அறுபதுக்கு நடுவில் ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வயசு வாக்கில் ஒரு கட்டு போட்டிருக்கும் பாருங்கள், ராகு ரேகை. இது வந்து தரித்திர ரேகை, கஷ்ட நஷ்ட ரேகை, மிகப்பெரிய மென்டல் ஒரீஸ், மனக்குழப்ப ரேகை. ஸோ இது மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் வெற்றி அடையலாம். உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டத்தை தவிர்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.